தமிழ்நாட்டில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பாரபட்சமின்றி சோதனைகள் மற்றும் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக மாநில தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
There is no discrimination. நிறைய ரிப்போர்ட் நம்மக்கிட்ட வந்திருக்கு that so many MLAs, MPs, even ministers' vehicles have been checked. So in exercising this, we have no discrimination. அதில் நம்ம டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. ராதர் நமக்கு ஒரு சில சிக்கல் இருக்கிறது சொல்லிட்டு மக்கள் பிரதிநிதி கிட்டேருந்தும் நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் ஒரு சில நேரத்தில் அந்தந்த டிஓஸ் கிட்டே வரும். இருந்தாலும் கூட I will say that இது வரைக்கும் all of them have been very cooperative and they stop the vehicle and our staff check it. So இதில் ஏதோ பாரபட்சம் இல்லாமல் and with very little as little inconvenience as possible அந்த மாதிரியும் நாங்கள் சென்சிடைஸ் பண்ணியிருக்கிறோம் to do this exercise in the interest of curbing the money menace. Thank you.
Sir, இப்போ அதை தொடர்ந்து நேற்று சென்னையில் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில வண்டி மட்டும் நிறுத்துறாங்க, மற்ற வண்டியெலாம் போகுது. டூ வீலரில் கொண்டு போக மாட்டாங்களா, இல்லை ஆட்டோவில் கொண்டு போக மாட்டாங்களா? அது ஒரு சில காரு தான் நிறுத்துறாங்க. நாங்கள் கூப்பிட்டு கேட்டதுக்கு வந்து அப்படி நிறுத்தினா டிராஃபிக் ஜாம் ஆயிருன்றாங்க. அப்புறம் எதுக்கு அந்த பறக்கும் படையை போடணும்? ஏன்னா இவங்க வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒன்றா ப்ராப்பராக செக் பண்ணணும். அதுவும் இல்லாமல் ஒரே ரோட்டில் செக் பண்ண அடுத்த பாயிண்ட்லேயே இன்னொரு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நிற்கிறாங்க. இது எப்படி வந்து அதுவும் மக்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? இதை கண்காணிக்கிறது யார்? கண்காணிப்பு படையை கண்காணிப்பது யார்?
நீங்கள் ஃபஸ்ட் கேள்வி என்ன சொன்னீங்கன்னாக்க, எல்லா வெஹிக்கிள்ஸ் ஏன் செக் பண்ணல? இப்போது நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கும்போது வெறும் நீங்கள் சென்னையில் பார்த்தா நமக்கு லட்சக்கணக்கில் வண்டியெல்லாம் இருக்கிறது. ஸோ எல்லா வண்டியும் நம்ம ஸ்டாப் பண்ணி பார்க்குறதுக்கு டெஃபினைட்டாக உங்களுக்கும் நாங்கள் தெரியும், இது ஒரு டிராஃபிக் சுச்சுவேஷன் மாதிரி ஆகிடும். ஸோ election கமிஷனோட நோக்கம் என்னன்னாக்கா to curb the money menace. நம்ம எல்லா வெஹிக்கிள் வச்சுட்டு நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் செக் பண்ணவே முடியாது. ரெண்டாவது, நம்ம ஒரு ஜிபிஎஸ் சர்வே மெக்கானிசம் வச்சுருக்கோம். எந்த வெஹிக்கிள் ஒரு நேரத்தில் எங்கெங்கே இருக்கிறாங்க நம்ம கரெக்டாக நமக்கு தெரியும்.